எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமைக்க போறோம்னா கொஞ்சம் நண்டு தான் கிடச்சிருக்கு. அந்த நண்டை வச்சு நண்டு கிரேவி பண்ணி குடும்பத்தோட சாப்பிட போகிறோங்க. நம்மளுமே நண்டு கிரேவி பண்ணி ரொம்ப நாளாச்சுன்னு கூட சொல்லலாம். இந்த நண்டு கொடுத்து விட்டாங்க, நண்டையும் உடச்சி கொடுத்துட்டாங்க. நம்ம சுத்தமாக கழுவிட்டு சமைக்கிறது தாங்க வேலை. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சொந்தங்களே, வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட எப்பவும் சொல்கிற மாதிரி இந்த கடல் மீனில் ஊறுகாய் தேவைப்பட்டாலோ, கருவாடு தேவைப்பட்டாலும், மீன் கடைகளுக்கு மீன் தேவைப்பட்டாலும் இந்த வீடியோக்குள்ள கான்டாக்ட் நம்பர் கொடுக்கும், கால் பண்ணி வாங்கிருங்க சொந்தங்களே. சொந்தங்களே, நண்டை சுத்தம் பண்ணி கழுவி எடுத்துக்கிட்டாச்சுங்க. நண்டு கிரேவி வைக்கிறக்காண்டி மசாலா அரைச்சி எடுத்துக்கிறோம் சொந்தங்களே. தேங்காய் சேர்த்துக்கிறோங்க. தேவையான சின்ன சீரகம் சேர்த்துக்கிறோம். தேவையான பெரிய சீரகம் சேர்த்துக்கிறோம். தேவையான பச்சை மிளகா சேர்த்துக்கிறோம். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோம். மட்டன் மசாலா சேர்த்துக்கிறோம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே, நண்டு கிரேவி வைக்கிறக்காண்டி மசாலா போய் அரைச்சிட்டு வந்தாச்சுக்கு. இப்போ நண்டு கிரேவி வைக்க சட்டி அடுப்பில் வைப்போங்க.
எண்ணெய் சூடாயிடுச்சுங்க, கடுகு போட்டுக்கிறோம். 2 கருவேப்பிலை போட்டுக்கிறோம். வெட்டி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறோம். நச்சு வச்ச வெள்ளைப்பூடையும் சேர்த்துக்கிறோம். சொந்தங்களே, வெங்காயம் வெள்ளைப்பூடெல்லாம் வதங்கி வந்துருச்சு. வெட்டி வச்ச தக்காளியும் சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே, நம்மளுக்கு வெங்காயம் வெள்ளைப்பூடு தக்காளி எல்லாம் வதங்கி வந்துருச்சு. நம்ம சுத்தம் பண்ணி வச்சிருக்க நண்டையும் சேர்த்துக்கிறோங்க. தேவையான தண்ணி சேர்த்துக்கிறோங்க. தேவையான உப்பு சேர்த்துக்கிறோம். சொந்தங்களே, தக்காளி வெங்காயத்தோட கொஞ்ச நேரம் நண்டு வெந்து வரட்டும். அதுக்கப்புறம் மசாலா சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே, நண்டு வந்து தக்காளி வெங்காயத்தோட கொஞ்சம் வெந்து வந்துருச்சு. நம்ம அரைச்சிட்டு வந்த மசாலா சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே, நம்ம ஊர் ஸ்டைலில் ருசியான நண்டு கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இறக்கி வச்சுக்கிறோம். சொந்தங்களே, நம்மளுக்கு சமையல் வேலை முடிஞ்சிட்டு வெள்ளனியே குடும்பத்தோட சேர்ந்து சாப்பிட போகிறோம். சொந்தங்களே, நீங்களும் ஒரு நாளைக்கு வாங்க, சேர்ந்து சாப்பிடலாம். சாப்பிடலாமாம்மா?
சாப்பிடலாம்.
எனக்கு கொஞ்சம் போதுமா?
கொஞ்சம் வேணாம். ஏன் ரசம் ஊத்தவா? ரசம் எது? ரசம் நல்லது, மிளகு ரசம்.
எனக்கு வேணாம்.
நண்டு
இந்த நான் நட்டு குழப்பு, நட்டு குழப்பு இல்லை, நட்டு கிரேவி, நட்டு நட்டு துவையல், நட்டு துவையல்,
பத்தாத வேணாம். குடி, அம்மா வரேன். கொண்டா.
நட்டு துவையல். என்னன்னு சொல்லுவா? நட்டு துவையல்.
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களை இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து மதிய வேலை வந்து அப்படி காரம் சாரமாக மிளகு ரசம் வச்சு நம்ம ஒரு ஸ்டைலில் நண்டு கிரேவி வச்சு கொடுத்துருக்காங்க. குடும்பத்தோட சாப்பிட போகிறோங்க. என்னத்தா சாப்பிடுவோமா?
சாப்பிடலாம்.
அள்ளி சாப்பிடுங்கத்தா. என்னத்தா சொல்கிறீங்க? ஏதோ ரகசியமாக பேசுறீங்க ரெண்டு பேரும். அள்ளி சாப்பிடுங்கத்தா. சொந்தங்களே, இந்த நண்டு கிரேவிலாம் வச்சு நம்ம வீட்டில் எவ்வளோ நாள் ஆச்சு? நம்மாச்சினி
மாசக்கணக்கில் இருக்கும்.
இன்னைக்கு வச்சிருக்கோம் ரொம்ப நாளைக்கு அப்புறம்.
சாப்பிட்றதுக்கு வேற லெவலில் இருக்கும் சொந்தங்களே.
மிளகு ரசம் நண்டு கிரேவி அல்டிமேட்டுங்க. இன்னைக்கு ஒரு புடி தான். என்னத்தா இன்னைக்கு ஒரு புடி தானே?
லெக் பீஸ் மிக்க சொல்லிட்டேன்.
லெக் பீஸ் மாதிரி சொல்லட்டலாமா? லெக்
நீங்களும் ஒரு முறை இப்படி செஞ்சு பாருங்க சொந்தங்களே. செய்யாதவங்களும் நம்ம வீடியோ பார்த்து செய்யுங்க, வேற லெவலில் இருக்கும் கிரேவி. இன்னைக்கு உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு சொல்கிறதையும் வீடியோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்க சொந்தங்களே.
சொன்னாங்களே, இதே மாதிரி கிரேவி பண்ணுறதுக்கு அதிகமான நண்டுகள் தேவை கிடையாது. நண்டு குறைவாக வாங்குவாங்கல்ல, அவங்க இப்படி கிரேவி செய்யணும். எல்லாரும் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே நிறைவா சாப்பிடலாங்க. அதான் இந்த ஒரு கிரேவி.
நம்மளுமே வந்து ரொம்பலாம் நண்டு போடல, 3 நண்டு தான்.
ஒரு 3-4 நண்டு தான் இருக்கும். அதை வச்சு இந்த கிரேவி பண்ணி இந்த குடும்பத்தோட சாப்பிட்ட சொந்தங்களே.
தோலக்காய் நண்டு.
நல்லா செமையா இருக்கு.
சாப்பிட்றதுக்கு நண்டு வந்து தோலக்காய் நண்டு தாங்க ரொம்ப நல்லா இருக்கும். தோலக்காய் நண்டுனா வந்து சரியில்லாத நண்டுன்னு நினச்சிடாதீங்க, நல்ல நண்டு தான். இப்போ நல்ல நண்டு வாங்கினீங்கன்னா வந்து அதை அமுக்க கூட முடியாது, கல் மாதிரி இருக்கும். தோலக்காய் நண்டுன்னு சொல்கிறது வந்து அந்த நண்டு வந்து பூ மாதிரி இருக்கும், பூ மாதிரி இருக்கும்.
அமுங்கும்.
அந்த நண்டை வந்து வியாபாரிகள் எடுக்க மாட்டாங்க, கழிச்சிருவாங்க. அதை நாங்கள் என்ன செய்வோம்னா வீட்டுக்கறிக்கு வந்து நாங்கள் கொண்டு வந்துடுவோம். கடலுக்கு போகக்கூடிய மீனவர்கள் பெரும்பாலும் பேர் வந்து தோலக்காய் நண்டு தான் சாப்பிடுவாங்க, நல்ல நண்டு சாப்பிட முடியாது. ஏன்னா நல்ல நண்டை வந்து நாங்கள் காசுக்கு விற்றுருவோம், அதில் கழிக்கக்கூடிய நண்டை தான் வீட்டுக்கு கொண்டு வந்து சமைச்சு சாப்பிடுவோம். ஆனால் சாப்பிட்றதுக்கு நல்ல நண்டை விட தோலக்காய் நண்டு தான் ரொம்ப நல்லா இருக்கும். நல்ல நண்டில் சதையை மட்டும் தான் நீங்கள் சாப்பிட முடியும். தோலக்காய் நண்டில் இதோடைய தோடையுமே நம்ம கடிச்சு மென்று சாப்பிட்றலாங்க.
சொந்தங்களே மறக்காம செய்யாதவங்க இப்படி ஒரு கிரேவி சாப்பிட்டு பாருங்க, சூப்பரா இருக்கும்.
நம்ம வீட்டில் பெரும்பாலும் வந்து கிரேவின்னு சொன்னால் வந்து ஒன்று உப்பு வத்தல் ரெடி பண்ணுவோம், இல்லைன்னா இதே மாதிரி ரெடி பண்ணுவோம். ஏன்னா இது ரெண்டும் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சிக்கன் பொடிலாம் போட்டு நாங்கள் சாப்பிட மாட்டோம் அவ்வளோவா.
இந்த தக்காளி வெங்காயம் போட்டு வதக்கி சிக்கன் பொடி போட்டு வதக்கிங்கல்ல, அது எங்களுக்கு ரொம்ப எனக்கு சுத்தமாக பிடிக்காது சொன்னாங்களே. நான் அதிகமாக விரும்பி சாப்பிட்றது இதே மாதிரியும் இல்லைன்னா உப்பு வத்தல், இது ரெண்டும் தான் நான் விரும்பி சாப்பிடுவேன்.
உப்பு வத்தல் போடுறோம்ல, அது வந்து புளி ரசத்துக்கு நல்லா இருக்கும். அகானா பாப்பா தூங்கிட்டா சொந்தங்களே, இப்பதான் தூங்கினான். அவங்க இருந்தாங்கன்னா வீடியோ ஒரு கலகலப்பு தான். என்னாச்சா
கலகலன்னு கிடப்பாங்க. இந்த இருக்குல்ல, அப்படி அள்ளி சாப்பிடுங்க, தோலக்க நண்டு தான். நம்ம குடும்பத்தை பற்றி தான் அவங்க தெரியுமே சொன்னாங்களே. வீடியோக்கு நாங்கள் சமைக்கிறது கிடையாது, அன்றாடம் சமைக்கிறதான் நாங்கள் வீடியோ பதிவே பண்ணுவோம்.
வீட்டுல இருக்கிற இப்படித்தான் நம்ம வாழ்க்கை ஒவ்வொரு நாள் வாரத்துல 7 நாளுமே ஓடும்.
அதனால சமைக்கிற ஒரு நேரத்தை சரியாக சமைச்சு சரியாக சாப்பிட்றோம் சொன்னாங்களே.
நல்லா இருக்காமா?
இதே மாதிரி கிரேவி நிறைய சொந்தங்கள் ட்ரை பண்ணியிருக்காங்க, எங்களுக்கு ஃபோன் பண்ணியும் சொல்லியிருக்காங்க, கமாண்ட்லேயும் சொல்லியிருக்காங்க. அதே பட்சம் நண்டில் செஞ்சதை விட கணவாயில தான் நாங்கள் செஞ்சுருக்கோம். என்ன
இறாலு எல்லாத்துலயுமே செஞ்சிருக்கோம்.
இந்த கிரேவி வச்சா ஊற்றி திங்க எதுவும் பண்ணணும்னு அவசியமே கிடையாது சொன்னாங்களே. இந்த கிரேவிலேயே விரவி சாப்பிடலாம்.
இந்த மசாலையிலே விரவி சாப்பிட்றலாம்.
நம்மளுக்கு பின்னாடி தேவை அப்படின்னு சொல்றதுக்காக தான் ரசம் வச்சோம். இல்லைன்னா இதுலயே தான் விரவி சாப்பிட்ருப்போம். என்னத்தான் எப்படித்தான் இருக்கு?
செமையா இருக்கு.
செமையா இருக்கா? நண்டை உடைக்க முடியாக்கு.
அடிக்கணும்.
கடிச்சு சாப்பிடுங்க தா. தோலக்க நண்டு தான், தோலுமே மெல்லிசமாக தான் இருக்கும். கடிச்சு அப்படியே சவைச்சு தேவையானதை உறிஞ்சிட்டு அப்படி துப்பிடுங்க சக்கையை. என்னத்தா லெக் பீஸ் மாதிரி இருக்கா? ம் சரிம்மா, நம்ம சொன்னாலும் சொல்ல வேண்டியது சொல்லுங்கத்தா.
சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் நண்டு கிரேவி வச்சு ரசம் வச்சு குடும்பத்தோட சாப்பிட்டது எப்படி இருந்துச்சுன்னு வீடியோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்மளை சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க சொந்தங்களே.
சொந்தங்களே, இந்த ஒரு வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய புல் சப்போர்ட்டை நம்ம சேனல் கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களாக இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களாக இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேல படி சில அனுபவங்களையும் சில மீன்கள் பற்றி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பற்றி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருந்த நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
நான் சரி மீனா, நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. பாய், டாடா.
டாடா சொல்லுங்க தா.
டாடா.
டாடா.
அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க.
நன்றிங்க.
நன்றிங்க.